பேச்சாளர் கபில் சாய் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
முடிவும் இல்லை, தமிழின் எல்லை தெரியவில்லை. அத்தகைய சிறப்பு வாய்ந்த என் தமிழை முதற்கண் வணங்குகிறேன். மாண்புமிகு கழக இளைஞரணி செயலாளர் மற்றும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர், எங்கள் முன்னேற்றத்தின் நாயகன் ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் அரிமளம் தெற்கு ஒன்றியத்தில் நடத்தப்படுகின்ற இந்த எளியோர் எழுச்சி நாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் பாறைகளும் உருகுமடா, எங்கள் கலைஞர் பெயரை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் தனியுமடா. நின்ற
இருக்காங்க. இப்ப வேலைக்கு போகக்கூடிய அந்த பெண் 60% பேர் பேருந்தில் சென்றார்கள். எப்போ? விடியல் பயண திட்டத்துக்கு முன்னாடி.
நன்றி, வணக்கம்.
விழாவிற்கு தலைமையேற்க மற்றும் தலைமை உரையாற்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
என்கிற நீர் ஊற்றினாலும் அமைதி பூவாய் வரும். ஊழல் என்னும் சூழல் கலைந்து களங்கமில்லா தேசம் தருவோம். நீங்க அரைஞான மனித.
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய அரிமளம் தெற்கு ஒன்றியத்தில் இருக்கிற அன்புக்குரிய சகோதரர் பொன் ராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை ஆற்றியிருக்கிற அன்புக்குரிய சகோதரர் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் இளையராஜா அவர்களே, தலைமை கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த பேச்சாளர்களில் ஒருவரான அன்புக்குரிய சகோதரர் பசும்பொன் பொதுக்குழு உறுப்பினர் சீனி பழனியப்பன் அவர்களே, கலைவாணி சுப்பிரமணியா முத்து அவர்களே, அரிமளம் பேரூராட்சி தலைவர் மாரிக்கண்ணு முத்துக்குமார் அவர்களே, கும்பங்குடி அன்புக்குரிய மாபெரும் இயக்கத்துக்கு இளைஞர் பட்டாளத்தை ஈர்க்கின்ற வண்ணம் மாவட்ட அளவிலே மாநில லட்சியத்தோடு 182 பேச்சாளர்களை நல்முத்துக்களாக தலைவர் தளபதி அவர்களிடத்தில் ஒப்படைத்த நம்முடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களாலே அறிமுகப்படுத்தப்பட்ட பேச்சாளர், இளம் பேச்சாளர்களான அன்புக்குரிய கபில் சாய் அவர்களே, சகோதரி சௌமியா அவர்களே, ஏன் இதை இங்கே நான் சொல்லுகிறேன் என்று அரிது என்று சொல்வார்கள். ஆனால் இளைஞர் பட்டாளத்தை ஈர்க்கின்ற சக்தி மிகுந்த தலைவராக இன்றைக்கு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு 182 இளம் பேச்சாளர்கள் இந்த இயக்கத்துக்கு அடுத்த 50 ஆண்டு காலத்துக்கு கிடைத்திருக்கிறார்கள் என்பதுதான். அப்படி என்று சொன்னால் இந்த இயக்கத்தை அடுத்த 50 ஆண்டு காலம், அதற்கு பிறகும் கூட இந்த இயக்கத்தை யாராலும் அசைத்து பார்க்கவும் முடியாது, ஆட்டி பார்க்கவும் முடியாது. திராவிட மண்ணிலே நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு இயக்கமாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவாலே உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காத்த தலைவராக நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் வாழ்ந்தார்கள். இன்றைக்கு அவர் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற தலைவராக மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு வாரிசாக இன்றைக்கு இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிடைத்திருக்கிறார்கள். வாரிசு என்று சொல்லவுடன் தாத்தா, மகன், பேரன் என்று நீங்கள் உங்கள் குடும்பத்து வாரிசை சொல்லுகிறீர்களே என்று யாராவது கேட்டால் அவர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற பதிலெல்லாம், தளபதி இந்த இயக்கத்தினுடைய இளைஞரணி செயலாளராக, துணை முதலமைச்சராக, முதலமைச்சராக வந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் அவருடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அந்த உழைப்பால் வந்தவர் தளபதி. அதை போல 2018 நடைபெற்ற 19 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அன்றைக்கு 40க்கு 40 என்கின்ற வெற்றி முழக்கத்தோடு தேர்தல் களத்திலே போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு 39 இடங்கள் தமிழகத்திலே பாண்டிச்சேரி உட்பட கிடைத்தது என்று சொன்னால் அதற்கு ஒற்றை செங்கலை கையிலே வைத்துக் கொண்டு நடுப்பகல் 12 மணி என்று பாராமல், உச்சி வெயில் என்று பாராமல் தேர்தல் பணியாற்றினாரே உதயநிதி ஸ்டாலின். அவருடைய உழைப்பு அவருக்கு இளைஞரணி செயலாளர் பொறுப்பை தந்தது. அதை போல சட்டமன்ற உறுப்பினராக 2021 தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2021 சட்டமன்ற தேர்தலிலே 234 தொகுதிகளிலும் இரவு பகல் பாராமல் சுற்றி சுற்றி சுழன்று சுழன்று தேர்தல் பிரச்சாரம் செய்த ஒரு தலைவர் தமிழக அரசியலில் இருக்கிறார் என்று சொன்னால் அது மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். எப்படி அன்றைக்கு தலைவர் தளபதி 234 தொகுதிகளையும் சுற்றி வந்தாரோ அதை போல 234 தொகுதிகளையும் சுற்றி வந்து வெற்றிக்கனியை தலைவர் தளபதிக்கு பெற்றுத் தந்த பெருமைக்குரியவர் உதயநிதி ஸ்டாலின். அந்த உழைப்பு அமைச்சர் பதவியை தந்தது. திரும்பவும் நாடாளுமன்ற தேர்தல் 2024 வந்தது. சொல்லி அடிக்கிறேன் பார் என்று சொல்லி 40க்கு 40 என்கின்ற வெற்றியை இந்திய ஜனநாயக நாட்டிலே எந்த மாநிலமும் பெறாத 40க்கு 40 வெற்றியை இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாடு பெற்றுத் தந்தது என்று சொன்னால் அதுக்கு தலைவர் தளபதியினுடைய உழைப்பும் நம்முடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய உழைப்பும் தான் அடிப்படை காரணம் என்பதை யாரும் மறுக்க மாட்டார்கள். அது அவருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பை பெற்றுத் தந்தது. எனவே வாழையடி வாழையாக உழைப்பாலே படிப்படியாக முன்னேறிய ஒரு தலைவர் தான் உதயநிதி ஸ்டாலினை தவிர இன்றைக்கு தளபதியினுடைய மகன் என்பதற்காக அவருக்கு இந்த பதவிகள் எல்லாம் வந்துவிடவில்லை என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்திலே அல்ல, தமிழகத்திலே இருக்கக்கூடிய மனச்சாட்சி உள்ள யாரும் மறுக்க மாட்டார்கள். ஆனால் பழனிசாமிக்கு மனச்சாட்சி இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் மீது வழக்கு போட்டால், சிபிஐ விசாரணை கேட்டால் அவர் உடனடியாக டெல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவார். சிபிஐ விசாரணை என் மீது கூடாது, என் மீது வழக்கு தொடர்வதற்கு சிபிஐக்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று தன் மீது வழக்கு போடுகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்தி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் கள்ளக்குறிச்சி விவகாரத்திலே சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் சொன்னால் உடனே உங்களுக்கு பயமா என்கின்றார். எங்களுக்கு பயம் இல்லை. காரணம், கள்ளக்குறிச்சி அந்த சாவு விஷயத்தில் அன்றைக்கு பாக்கெட் சாராயம் பாண்டிச்சேரியிலிருந்து வாங்கி கொண்டு வரப்பட்டது என்பதிலே இருந்து அந்த மெத்தனால் ஆந்திராவிலே இருந்து எங்கே இருந்து கிடைத்தது என்பது வரைக்கும் எங்களுடைய சிபிசிஐடி போலீசார் விசாரணை செய்து துப்பு துலக்கி இருக்கிறார்கள். இடைக்கால அறிக்கையை நாங்கள் தாக்கல் செய்திருக்கின்றோம். 14 பேர் மீது வழக்கு போட்டிருக்கின்றோம். 17 பேர் மீது குண்டா சட்டத்தின் கீழ் கைது செய்திருக்கின்றோம். 31 பேர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அது எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது? பாண்டிச்சேரியிலிருந்து. அதற்கான மெத்தனால் எங்கிருந்து வந்தது? ஆந்திராவில இருந்து. ஆக இதையெல்லாம் எங்களுடைய சிபிசிஐடி போலீசார் கண்டுபிடித்த பிறகு இனி இதில் என்ன இறுதி விசாரணைக்காக வேண்டி சிபிஐக்கு போகணும்? அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். இந்த விசாரணையை தடைப்படுத்த வேண்டும், தடுக்க வேண்டும், காலதாமதப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு சிபிஐ விசாரணை என்று சொல்லி இருக்கிறீர்கள். உடனடியாக நீங்கள் அதை விலக்கிக் கொள்ளுங்கள். சிபிசிஐடி விசாரணையை நாங்கள் தொடர்ந்து நடத்தி உண்மை குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய தைரியம் தலைவர் தளபதியினுடைய அரசுக்கு உண்டு என்பதை நாங்கள் நிரூபிப்பதற்காக சொல்லுகிறோம். ஏன்னா நாங்கள் விசாரணையை முடிச்சிட்டோம். எங்கேருந்து வந்துச்சு, அதுக்கு மெத்தனால் எங்கேருந்து வந்துச்சு, அதை போல அதை யார் யாரெல்லாம் விற்றார்கள், அதற்கு அடிப்படை காரணமாக இருந்தவர்கள் யார், 14 பேர் கைது செய்யப்படுகிறார்கள், 17 பேர் குண்டாஸ் வழக்கு போடப்படுகிறார்கள். இடைக்கால அறிக்கையை உயர் நீதிமன்றத்திலேயே தாக்கல் செய்துவிட்டோம். அதற்கு பிறகு என்ன சிபிஐ என்பதுதான் எங்களுடைய கேள்வியே தவிர சிபிஐ விசாரணை வேண்டாம் என்பதல்ல. இரண்டு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்று நீதிமன்றம் சொல்லுமேயானால் இரண்டு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நாங்கள் விசாரித்து முடித்து விட்டோம்.
விசாரிக்காம நாங்கள் பெண்டிங்கில் வச்சு அந்த மாநிலத்தில் எங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை, எனவே எங்களால் விசாரிக்க முடியவில்லை என்று சொன்னால் அப்ப சிபிஐ வரலாம். ஆனால் நாங்கள் அந்த மாநிலத்தில் போய் விசாரித்து விசாரணையை முடித்து விட்டோம். முடித்த பிறகு எதுக்கு நீங்க இன்னைக்கு சிபிஐ சொல்றீங்க? காலதாமதப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுவதுதானே தவிர வேறல்ல என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே உச்ச நீதிமன்றத்திலே அதனாலே தான் நாங்கள் மேல்முறையீடு செய்கிறோம். அதிலே நிச்சயமாக நல்ல தீர்வை விரைவிலே காண்போம். நம்முடைய சிபிசிஐடி போலீசார் திறமையாக அவர்களுக்கெல்லாம் தண்டனையை வாங்கி தருவார்கள் என்பதிலே யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏனென்று சொன்னால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு குற்றவாளியையும் தப்பிக்க விடமாட்டார். அவர்களை தண்டிப்பது அவருடைய லட்சியம், நிச்சயமாக அதில் நிறைவேற்றுவார். நாங்கள் தப்பு செய்கிறவங்க யாருக்கும் துணை போக வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் எங்களுக்கு மக்கள் நீங்கள் இருக்கிறீர்கள், உங்கள் ஆதரவாலே தான் இந்த ஆட்சி நடக்கிறது. மக்களுக்கான திட்டங்களை தந்திருக்கின்ற தலைவராகத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார். உங்களை நம்பித்தான் இந்த ஆட்சியை தவிர வேறு யாரையும் நம்பி அல்ல இந்த ஆட்சி. எனவே உங்களுக்கான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் யாரை கண்டும் கவலைப்பட வேண்டியதில்லை, அச்சப்பட வேண்டியதில்லை. அவருக்கு உறுதுணையாக தமிழ்நாட்டினுடைய பொதுமக்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த தைரியத்தில் எதையும் செய்யக்கூடிய சாதனை அவருக்கு வரும். எனவே அப்படிப்பட்ட முதலமைச்சரை, துணிச்சல் மிக்க முதலமைச்சரை நாம் தமிழகம் பெற்றிருக்கின்றோம். எனவே அந்த துணிச்சல் மிக்க முதலமைச்சருக்குடைய புதல்வனாகத்தான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் சேர்ந்து தமிழகத்தை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்வார்கள். ஏழை எளியவர்களுடைய துயரம் தீர்ப்பதுதான் இந்த ஆட்சியுடைய நோக்கம். அதை நாங்கள் நிறைவேற்றுவோம், நிறைவேற்றி காண்பிப்போம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
5 பேர் இருக்கு.
பிறகு அனைவரும் அமைதியாக அமர்ந்திருந்து அனைத்து நலத்திட்டங்களையும் வாங்கி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பிரியா வழங்கப்படுகின்றது.
அண்ணா, என்ன ஃபோனை கொஞ்சம்.